அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. இன்று ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி தை மாதத்தின் இரண்டாம் வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை என்று நாம் மகாலட்சுமியை எப்படி வழிபட்டால் நமது வீட்டில் செல்வம் சேரும், அடமானத்தில் உள்ள நகைகள் வீடு வந்து சேரும், மலையளவான கடன் பிரச்சனைகளும் தீரும் என்பதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்களில் அம்பிகையை வழிபட்டால் அற்புதமான பலன்கள் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. அதிலும் ஆடி மாதம் தை மாதத்தில் வரும் வெள்ளிக்கிழமைகளில் செய்யும் வழிபாடு அம்பிகையின் அருளை நமக்கு அள்ளித்தரும். இந்த நாளில் நாம் செய்யும் பூஜைகள் மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைத்து வந்து நித்திய வாசம் செய்ய வைக்கும் தன்மை கொண்டது. இந்த தை மாத வெள்ளிக்கிழமைகள் அனைத்து நாட்களுமே அதிக விசேஷமான தெய்வ சக்தி நிறைந்த நாட்களாக கருதப்படுகின்றன. அதனால்தான் இவை அனைத்துமே முக்கிய விரத நாட்களாகவும் சொல்லப்படுகிறது. திருமணமான பெண்கள் வெள்ளிக்கிழமைகளில் விரதமிருந்தால் தீர்க்க சுமங்கலி பாக்கியம் பெற முடியும் என்று சொல்லப்படுகிறது. வெள்ளிக்கிழமையன்று செல்வத்துக்கு அதிபதியான மகாலட்சுமியை வழிபடுவது அனைத்து விதமான பணம் தொடர்பான பிரச்சனைகளையும் தீர்க்கும் என்பது ஐதீகம். அனைத்து வெள்ளிக்கிழமைகளும் மங்களகரமான நாள் என்றாலும் ஆடி தை மாதங்களில் வரும் வெள்ளிக்கிழமை கூடுதல் விசேஷமானது. பெண் தெய்வங்களுக்கு பூஜை, அபிஷேகம், நேர்த்திக்கடன்கள் செலுத்த நினைப்பவர்கள் இந்த நாட்களில் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்களில் செய்யலாம். வெள்ளிக்கிழமை சுக்கிர வெள்ளிக்கிழமையே சுக்கிரவாரம் என்கிறோம். ஒவ்வொரு நாளும் நல்ல நேரம், ராகுகாலம், யமகண்டம் என்று இருப்பது போல ஹோரைகளும் உண்டு. வெள்ளிக்கிழமை சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த நாள் என்பதால் இந்த நாளில் சுக்கிர ஹோரை மகாலட்சுமிக்கு சில குறிப்பிட்ட முறைகளில் வழிபாடு செய்தால் நமது வீட்டில் செல்வம் சேரும், அடமானத்தில் உள்ள நகைகள் வந்து சேரும், மலையளவான கடன் பிரச்சனைகள் கூட தீரும். வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர ஓரை என்பது காலை ஆறிலிருந்து ஏழு மணி, மதியம் ஒன்றிலிருந்து ரெண்டு வரை, இரவு எட்டிலிருந்து ஒன்பது வரை. இந்த நாட்கள் இந்த நேரங்களில் மகாலட்சுமி வழிபாட்டை செய்தால் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். இப்போ நான் சொல்ல போகிற இந்த மகாலட்சுமி வழிபாட்டை நாம் இரவு எட்டிலிருந்து ஒன்பது மணிக்குள் எப்படி செய்வது என்பதை பார்ப்போம். முதலில் விநாயக பெருமானையும் நமது குலதெய்வத்தையும் வணங்கி இந்த பூஜையை ஆரம்பிக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டின் பூஜை அறையில் உள்ள அனைத்து தெய்வங்களுக்கும் மஞ்சள் குங்குமம் வைத்து வாசனைமிக்க மலர்களால் அலங்கரிக்க வேண்டும். வாசனைமிக்க மலர்களான மல்லிகைப்பூ, பன்னீர் ரோஜா, முல்லை, ஜாதி இவைகளை கொண்டு அலங்கரிக்கலாம். இப்படிப்பட்ட பூக்கள் நமக்கு கிடைக்காவிட்டால் கிடைக்கின்ற பூவை வைத்து அணிவிக்க வேண்டும். மகாலட்சுமியின் படத்திற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து மல்லிகைப்பூ சாத்த வேண்டும். குறிப்பாக நமது கடன் பிரச்சனைகள் தீர வேண்டுமென்றால் தாமரைப்பூ சாத்துவது மிகவும் நல்லது. மகாலட்சுமியின் படத்தின் முன் ஒரு பித்தளை தட்டை வைத்து அதன் மீது ஒரு வெற்றிலை வைத்து அதற்கும் மேல் சிறிது பச்சரிசி பரப்பி அதன் மேல் ஒரு அகல் விளக்கிற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு விளக்கேற்ற வேண்டும். இதே போன்று சிறிய வாழை இலையின் மீதும் கல்லுப்பை பரப்பி அதன் மீது அகல் விளக்கு வைத்து நெய் தீபம் ஏற்றியும் வழிபடலாம். குறிப்பாக இந்த சுக்கிர ஓரையில் ஏதாவது ஒரு பொருளை வாங்கி நாம் வைக்க வேண்டும். மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படும் கல்லுப்பு, பச்சரிசி, துவரம்பருப்பு, மஞ்சள் குங்குமம் இதில் ஏதாவது ஒன்றை வைத்து மகாலட்சுமியின் படத்தின் முன் ஒரு தட்டில் வைத்து வழிபடலாம். இவ்வாறு வெற்றிலை மீது தீபமும் வாழை இலை மீது தீபமும் செய்ய முடியாதவர்கள் வீட்டில் உள்ள குத்து விளக்கிற்கு நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி ஐந்து முகங்களையும் ஏற்றி நமது வேண்டுதல்களை கூறி வழிபட வேண்டும். தீபத்தின் முன் வெற்றிலை, பாக்கு, இரண்டு வாழைப்பழம் வைக்க வேண்டும். நைவேத்தியமாக கண்டிப்பாக மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்தமான சர்க்கரை பொங்கல் படைப்பது சிறப்பு. பின் வாசனை மிக்க குங்குமத்தால் அல்லது மல்லிகை பூவால் இந்த மந்திரத்தை குறைந்தது பதினோரு முறை அல்லது பதினாறு முறை, உங்களால் முடிந்தால் நூற்றி எட்டு முறை உச்சரித்து வழிபட வேண்டும். சர்வக்ஷே சர்வவரதே சர்வதுஷ்ட பயங்கரி சர்வதுக்க ஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. சர்வக்ஷே சர்வவரதே சர்வதுஷ்ட பயங்கரி சர்வதுக்க ஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. இதன் பொருள், எங்கும் வியாபித்திருப்பவள் நீ, எல்லோருக்கும் வரமளித்து காப்பவள் நீ, தீயவர்களுக்கெல்லாம் பெரும் பயத்தை கொடுப்பவள் நீ, எல்லா வகையான து துக்கங்களையும் துடைத்து ஆறுதல் அளிப்பவள் நீ. மகாலட்சுமி தாயே நமஸ்காரம், எங்களை காத்தருள்வாயாக என்று இந்த மந்திரத்தை பதினோரு முறை அல்லது பதினாறு முறை அல்லது நூற்றி எட்டு முறை உச்சரித்து குங்கும அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். பின் மகாலட்சுமிக்கு தூப தீப ஆராதனைகள் செய்து வணங்கிய பிறகு சர்க்கரை பொங்கலை சாப்பிட்டு விரதத்தை முடித்து கொள்ளலாம். நாம் வெற்றிலையில் ஏற்றிய தீபத்தில் உள்ள பச்சரிசியை எறும்புகளுக்கு உணவாக போடலாம். வெற்றிலையை காலில் படாத இடத்தில் செடி கொடிகளில் போட்டுவிடலாம். வெள்ளிக்கிழமையன்று வீடுகளில் அரிசி மாவால் வாசலில் கோலமிட வேண்டும். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் பெண்கள் கையில் வளையல், நெற்றியில் பொட்டு இல்லாமல் இருக்கக்கூடாது. கையில் வளையல் இல்லாமலும் நெற்றியில் பொட்டு இல்லாமலும் விளக்கேற்றுவது கூடாது. சுமங்கலி பெண்கள் அல்லது கன்னி பெண்கள் மூன்று அல்லது ஐந்து அல்லது ஏழு என்ற ஒற்றைப்படையில் வீட்டிற்கு அவர்களை அழைத்து வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம், மஞ்சள், குங்குமம், பூ, வளையல், கண்ணாடி, உங்களால் முடிந்தால் ஒரு வை ஒரு ரவிக்கை துண்டு முதலான மங்கள பொருட்களை வாங்கி கொடுத்தாலும் மகாலட்சுமி மனம் மகிழ்ந்து அருள் செய்வாள். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலமாக தை மாதத்தின் இரண்டாம் வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமியை எப்படி வழிபட்டால் நமது வீட்டில் செல்வம் சேரும், அடமானத்தில் உள்ள நகைகள் வீடு வந்து சேரும், மலையளவான கடன் பிரச்சனைகளும் கூட தீரும். எந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபட்டால் நமக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி இந்த பதிவில் தெல்ல தெளிவாக தெரிந்து கொண்டோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதான் முதல் முறை எங்கள் சேனலை பார்க்கிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் செய்து எங்களை ஊக்குவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வேறு ஒரு அற்புதமான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.